Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து மத்தேயு 27:40 நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பேதுரு இயேசு இன்னார் என்று அறிவிக்கும்படியான ஒரு தரிசனத்தை பிதாவினிடத்திலே பெற்றவனாய் காணப்பட்டான். அது மாத்திரமல்ல, இயேசுவும் இந்த கல்லின் மேல் சபை கட்டுவேன் என்று சொல்லி சபைக்கு அவனை ஒரு தூணாக வாக்குத்தத்தம் பண்ணினதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இருப்பினும் அவன் இயேசுவை பிடித்து கொண்டு போகும்போது அவருக்கு பின்னாய் போனவன் அந்த அரண்மனையிலே அந்த முற்றத்திலே இயேசுவை பரிகசித்தவர்கள், அவரை அடித்தவர்கள், அவரை துன்புறுத்தினவர்கள் மத்தியில் அவனும் ஒருவனாய் போய் அமர்ந்தபடியினாலே அங்கே தேவனை தூஷித்தான் என்று பார்க்கிறோம். அவன் அடைந்த துக்கத்தினாலே இறுதியிலே அவன் போய் மனம் கசந்து அழுதான் என்றும் நாம் இன்றைக்கு வேதத்திலே வாசிக்கிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியம்னு சொன்ன வேத வசனத்தின்படி பரியாசக்காரர் உட்கார இடத்தில் நாம் உட்காராமல் நம்மை காத்துக்கொள்வோம். நாம் தேவனை மகிமைப்படுத்தும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். எனவே நம் மூலமாய் உங்கள் மூலமாய் தேவன் நிச்சயமாகவே மகிமைப்படுவார். ஆமென்.